வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது AXIS Bank. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டை ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்றுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. எங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ சொல்லி இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இந்த அண்டர் வேல்யூ கரண்ட் பிஇக்கு நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு நாற்பது பர்சன்டேஜும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல வெயிட்டேஜ் தான் இருக்கு. பார்ப்போம் இவங்க ட்ரேடர்ஸ் எப்படி எடுத்துட்டு போகிறாங்கன்னு பார்ப்போம். இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு மாடரேட்டாக இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி மாடரேட்லி ஹையாக இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ், நம்ம ஒன்று வந்து டாலரன்ஸ் வரைக்கும் வச்சிருப்போம். ஒன் பாயிண்ட் டூங்கிறதுனால பியாண்ட் டாலரன்ஸ். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஜீரோ நாலுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் அப்ராக்சிமேட்டாக கிட்டத்தட்ட ஒரு வந்து ஒரு டென் பர்சன்ட், அதாவது நைன் பர்சன்ட் கிட்டக்க நைன் பர்சன்ட் கிட்டக்க வந்து இது வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஆறு புள்ளி நாலு அப்படிங்கிற லெவலில் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறாங்க. Q two அதாவது குவார்டர்லி ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டுங்கிறது ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னாக்க ஒரு த்ரீ டு ஃபோர் பர்சன்ட் வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ், கோர் பேங்கிங் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பார்க்குறோம். குவார்டர்லிக்கு வந்து ரெவென்யூ இது வந்து ரெவென்யூ மிக்ஸில் வந்து கோர் பேங்கிங் தான் கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் எடுத்துட்டு போகுது. கார்பரேட் பேங்கிங் இருபத்தி ஒன்று இருக்கு. ஸோ இப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டினோம்னாலே கிட்டத்தட்ட more than eighty percent core பேங்கிங்ல இருக்கு. அதே மாதிரி பா ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷனும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா கிட்டத்தட்ட அறுபது பர்சன்டேஜ் கிட்டக்க வந்து கோர் பேங்கிங் ஆக்டிவிட்டீஸ்ல தான் வருது. ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போதும் இதோடைய ரேஷியோவில் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்சஸ் இல்லை. அப்போ கோர் பேங்கிங் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுலேயும் ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷனுங்கிறது கார்பரேட் பேங்கிங்ல தான் நல்லா இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்டோட பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பார்த்தோம்னா ஒன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே சமயத்தில் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் இருபத்தி அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு.
கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபா கிட்டக்க, ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபா கிட்டக்க, சாரி எழுநூறு கோடி ரூபா கிட்டக்க இவங்களுக்கு குறைஞ்சு போயிருக்கு ரெவென்யூ. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட ரெண்டு ரூபா two point three two point three குறைஞ்சு பதினேழு புள்ளி எட்டுங்கிற லெவல்ல இருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்க்கும்போது எண்பத்தி மூணு புள்ளி எட்டுன்னு வருது. ஸோ இப்போ எண்பத்தி மூணு புள்ளி எட்டுங்கிறது போன குவார்டரை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு பாயிண்ட் கம்மியா இருக்கு. இப்போ நமக்கு வந்து இந்த நாலு குவார்டரா நம்ம பார்க்கும்போது பார்த்தோம்னா எண்பத்தி மூணு புள்ளி எட்டு இப்போ இந்த குவார்டர் வரைக்கும் இது டிக்ரீஸ் ட்ரெண்டை ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்கு. அப்போ டிக்ரீஸ் ட்ரெண்டை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க கரெக்ஷன் லீடு எடுக்கணும். ஆனால் இவங்க எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் இல்லை, சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஸோ இப்போ ஏதோ ஒரு இடத்துல நமக்கு அட்ஜஸ்ட் ஆகுது அப்படின்னு சொன்னால் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஆக்சுவலாக வந்து எய்தர் சைடு வேஸ் இல்லாட்டி கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் ஜாஸ்தியாக இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல ஒன்று புள்ளி நாற்பத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் புள்ளி இருபத்தி ஏழு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல ஒன்று புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் இருக்கு. இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் எண்பத்தி நாலு பர்சன்ட் இருக்கு. எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஒன்பது பர்சன்ட் இருக்கு. இவங்களுடைய பேங்க் ஷேருங்கிறதுனால இவங்களுடைய gross N P A level less than three point less than த்ரீயை காட்டிலும் லெஸ் தென் த்ரீ இருக்கு, one point four forty six இருக்கு. அதனால இது இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஃபேர் ப்ரைஸ் ஆயிரத்தி பத்தொம்போது, கரண்ட் ப்ரைஸ் பார்த்தோம்னா ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி இருபத்தி ரெண்டுன்னு வருது. ஸோ இப்போ நமக்கு இன்னும் ஃபர்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது ஒன்று, ஒன்று புள்ளி இருபத்தி அஞ்சு, ஒன்று புள்ளி அஞ்சுன்னு நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ ஒன்று புள்ளி அஞ்சு வரைக்கும் ட்ரேடர்ஸ் சப்போஸ் எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க இன்னும் வந்து ஒரு பாயிண்ட் த்ரீ கிட்டக்க இது வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அப்படி ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இதோடைய ப்ரைஸ்ங்கிறது ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்பது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வருது. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோ பேஸ் பண்ணி நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். எப்படி பிஹேவ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அதுக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் எண்பத்தி மூணு புள்ளி எழுபது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது இருபது புள்ளி தொண்ணூத்தி மூணு. இதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை வந்து நம்ம எக்ஸிட் ஆக போகிற இருபத்தி ஒன்று புள்ளி ஏழோட கம்பேர் பண்ணும்போது பாயிண்ட் எயிட் கம்மியாக இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் இதோடைய ஸ்ட்ரென்த் வந்து கியூ டூவை கம்பேர் பண்ணும்போது எப்படி வருதுன்னு பார்க்கணும். கியூ டூவை கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கிட்டத்தட்ட மூணு பாயிண்ட் கூட இருக்கு. அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கலாம். அப்படி உடைச்சா கூட அதோடைய ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால கொஞ்சம் குயிக் ரெஸ்பான்ஸில் கரெக்ஷன் லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இவன் இந்த ஆக்சுவல் இது வந்து இந்த எஸ்டிமேஷனையும் ஆக்சுவல் ரிசல்ட்டாக எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு பார்த்தோம்னா டிக்ரீஸ் ட்ரெண்டு மெயின்டைன் ஆகுது. அந்த சூழல்ல இது கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ மேலே உடச்சி போனால் கூட அதோடைய ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால கரெக்ஷனுக்கு டேர்ன் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே சமயத்தில் பேங்க் ஷேரு இது வந்து இவங்களோட பிபியிலேருந்து எல்லா பிஇ எல்லாமே கம்மியாக இருக்கிறதுனால ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துட்டு போகணும்னு நினைச்சாங்கன்னா இந்த ரூல்ஸ்லாம் நமக்கு அப்ளை ஆகாது. இந்த அசம்ஷன் அசியூம்டு ரூல்ஸ்லாம் அப்ளை ஆகாது. ட்ரேடர்ஸ் வாட்டை எடுத்து கொண்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொன்னா இது புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி நானூற்றி ஐம்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுன்னு வருது. ஸோ இப்போ இன்னும் இந்த ரேஞ்சை தொடலை. அப்போ இந்த இடத்துல நமக்கு என்ன ப்ரைஸ் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது கீழே ஆயிரத்தி ஒன்று கரெக்ஷன் லீட் எடுத்தாங்கன்னா ஆயிரத்தி ஒன்னுல இருந்து ஆயிரத்தி இருபத்தி நாலு, அதுக்கு மேலே சப்போர்ட் எடுக்குதுனாக்க ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு, ஆயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு, அதுக்கு மேலே ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்போது. அதையும் உடைச்சு போகுதுன்னா இதெல்லாம் ஆனுவலைஸ்டா ஆயிரத்தி முந்நூறு தாண்டுதுன்னா ஆனுவலைஸ்டா பார்க்கலாம். சப்போஸ் அது உடச்சி மேலே போச்சு அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி நானூற்றி நாலுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போது. இது வந்து ஆனுவலைஸ்டாக தான் வரும் நமக்கு. ஆயிரத்தி முந்நூறு தாண்டுச்சுனாலே ஆனுவலைஸ்டுன்னு வச்சுக்குவோம். இப்போ நமக்கு என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். இவனோட ப்ரீவியஸ் குவார்டரோடைய ஹைட்டுங்கிறது நமக்கு இங்கே தான் இருக்கு. எது இந்த எஸ் நான் மார்க் பண்ணியிருக்கக்கூடிய ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு. இப்போ நமக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ப்ரீவியஸ் போன குவார்ட்டருக்கே வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்துட்டு இருக்கு. இப்போவுமே அப்படி தான் இருக்கு. ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டு மேலே உடைக்கக்கூடாது. அப்போ இவன் உடைச்சு மேலே போகிறான். என்ன காரணத்தினாலன்னா ஆக்சுவல் ரிசல்ட்டுக்கும் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் ரிசல்ட்டும் கூட இருக்கு. ஸோ இப்போ அந்த இடத்து அந்த கான்செப்டில் பார்க்கும்போது இது உடச்சி போகிறான். அப்படியே உடச்சி போனாலும் அதோட ஸ்ட்ரென்த் லோவாக இருக்குது. அப்போ அவன் எங்கே வந்து அவன் வந்து ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கணும் அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலுங்கிற இந்த ரீஜனில் அவன் ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்திருக்கணும். அந்த அந்த ரீஜனில் கரெக்டாக ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்து எகெயின் திருப்பி எஸ் ஒன் கிட்டக்க வந்துட்டான். வந்தவன் எகெயின் திருப்பி மேலே எடுத்துட்டு போயிருக்கிறான். என்ன காரணம் தெரியல. ஒருவேளை ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துட்டு போறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ இப்போ இவன் இந்த இடத்துல மேலே எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த இடத்துல நம்ம கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணணும். ஸ்ட்ரென்த் கம்மியாக இருக்கிறதுனால கரெக்ஷன் லீடு எடுத்து எகெயின் திருப்பி இந்த சைடு வேஸ்க்குள்ள எஸ்ஸுக்கும் இந்த பாயிண்ட்டுக்கும் சைடு வேஸ்க்குள்ளேயே போக போறாங்களா இல்லை ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துட்டு போக போறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ இப்போ இது வந்து நமக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம வந்து நம்ம வந்து வாட்ச் பண்ணி டிசிஷன் எடுக்க வேண்டியது. அப்படி நம்ம என்ன டிசிஷன் எடுத்தாலும் புல்லிஷ் ட்ரெண்டுக்கு போச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த ப்ரைஸஸ்லாம் ஞாபகம் வச்சுக்கலாம். கரெக்ஷன் வந்துச்சுன்னா இந்த ப்ரைஸஸ்லாம் ஞாபகம் வச்சுக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.